வணக்கம். Ramalinga Siddha Ayurveda Hospital திருவண்ணாமலையிலிருந்து நான் உங்கள் ஆயுர்வேத மருத்துவர் அபிராமி. பார்க்க போகிற நோய் பாதிப்பு வந்துட்டு பித்தப்பை கற்கள், அதாவது Gallbladder Stone அப்படின்னு சொல்லக்கூடிய கோலிலித்தியாசிஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம ஜீரணம், அதாவது நம்ம எது உணவு சாப்பிட்டாலும் ஜீரணம் வந்து நம்ம வாய்ப்பகுதியிலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும். சில செரிமானங்கள் வந்துட்டு வயிற்று பகுதிக்கு வந்து நடக்கும். ஆனால் கொழுப்பு செரிமானம் மட்டும் டியோடனம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுகுடலுடைய முன்பகுதி தான் டியோடனம் சொல்லுவோம். அது வந்து சி ஷேப்பில் இருக்கும். ஸோ அந்த இதில் தான் வந்துட்டு கொழுப்பு செரிமானம் வந்து நடக்கும். ஸோ இதுக்கு வந்து அமிலங்கள் வந்து எங்கெங்கேருந்து தான் வருதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கல்லீரல் வந்து நமக்கு ரைட் சைடில் வந்து இருக்கும், ஓகேங்களா. கல்லீரலுக்கு கீழே வந்துட்டு கால் பிளாடர் அப்படின்னு சொல்லக்கூடிய பித்தப்பை வந்து இருக்கும். ஸோ வந்து பைல் அப்படிங்கிற அமிலம், அதாவது பித்த நீர் வந்துட்டு இந்த கல்லீரல் முழுக்க வந்துட்டு சுரக்கும். ஸோ அது வந்து என்ன ஆகும்னா கீழே இருக்கக்கூடிய பித்தப்பைக்கு வந்து வரும். ஸோ ரெண்டு இருந்தும் வந்துட்டு காமனாக ஒரு குழாய் மூலியமாக, அதாவது காமன் பைல் டக்ட் மூலியமாக ஹெப்பாட்டிக் டக்ட்லேருந்து வந்து, அதாவது கல்லீரலேருந்து வந்து வரக்கூடிய அமிலம் பித்த நீரும் நம்ம கால்பிளாடரில் இருக்கக்கூடிய பித்த நீரும் வந்து சேர்ந்து கலெக்ட் ஆகி இந்த காமன் பைல் டக்ட் மூலியமாக நமக்கு டியோடனத்தை வந்து வந்தடையும். அதாவது சிறுகுடலுடைய முன்பகுதி தான் டியோடனம். ஸோ அங்கே வந்து வந்தடையும். இங்கே தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொழுப்பு செரிமானம் வந்து நடக்குது, ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் கணையத்துக்கு வந்துட்டு நிறைய அமிலங்கள் வந்து சுரக்கும், பேன்க்ரியாஸு. ஸோ அங்கேருந்துமே அமிலங்கள் வந்து இந்த டியோடனத்துக்கு வந்து கொழுப்பு செரிமானத்தை ரொம்ப ஈஸியாக வந்து நடக்கிறதுக்கு உதவுது நம்ம உடம்புல, ஓகேங்களா. ஸோ இந்த அமிலங்கள்னால தான் வந்துட்டு நமக்கு செரிமானம், அதாவது கொழுப்பு செரிமானம் வந்து நடந்து நமக்கு உணவு வந்து டைஜஸ்ட் ஆகுது. டைஜஸ்ட் ஆகி சிறுகுடலுக்கு வந்து போகுது. ஸோ இப்போ இது ஏற்படக்கூடிய பாதிப்புகள்னால தான் வந்துட்டு பித்தப்பை கற்கள் எப்படி ஃபார்ம் ஆகுதுன்றதை பற்றி நம்ம இங்கே பார்க்கலாம். ஸோ இந்த பித்த நீர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சள் நிறத்தில் இருக்கும். அதாவது பித்தப்பையை வந்துட்டு எல்லோ, அதாவது க்ரீன் கலர் டியூப் வழியாக எல்லோ கலர் வந்துட்டு அந்த பித்த நீர் வந்து இருக்கும் மஞ்சள் நிறத்துக்கு. ஸோ இது வந்து திரவ நிலையிலேயே வந்து இந்த பித்த நீர் இருக்கும்போது நமக்கு எந்த ஆபத்தும் கிடையாது. அது கட்டிகளாக ஃபார்ம் ஆகி தான் நம்ம கற்களாக வந்துட்டு நமக்கு பித்தப்பையை வந்து அக்குமுலேட் ஆகுது, நிறையா இதை சேமிப்பாகுது, சேகரிப்பு வந்து நடக்கும். ஸோ வந்து எப்படி வந்து இந்த பித்தப்பை நீர் வந்துட்டு எப்படி வந்து கற்களாக ஃபார்ம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 80% வந்துட்டு நம்மளுடைய கொழுப்பு, அதாவது கொழுப்பு கட்டி எப்படி வந்து நமக்கு உடம்பு வெளி பகுதியில் வருமோ அது மாதிரி கொழுப்பு நிறைய, அது ஃபேட்டியான ஃபுட்டு நிறைய எடுக்கிறனாலையும் கொழுப்பு சம்மந்தப்பட்டமான உணவுகள் வந்துட்டு அப்படி அப்படியே அக்குமுலேட் ஆகிறனாலையும் தான், ப்ராப்பராக டைஜஸ்ட் ஆகாமல் அக்குமுலேட் ஆகிறனால தான் இந்த 80% பித்தப்பை கற்கள் வந்து கொழுப்புகளாக ஆகுது. மீதம் 20% வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரத்த அணுக்கள், நம்ம உடம்பு முழுக்க இருக்கக்கூடிய ரத்த அணுக்கள், அதாவது RBC அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரத்த அணுக்கள் வந்துட்டு சில நோய் பாதிப்புக்காக அதை வந்து பிளவு வந்து ஏற்பட்டு அது வந்து ஒரு வேஸ்ட் ப்ராடக்டாக வந்து நமக்கு பிலிருபின் அப்படிங்கிற ஒரு அமிலம் வரும். ஸோ அதனால தான் வந்துட்டு 20% பித்தப்பை கற்கள் வந்து ஃபார்ம் ஆகுது. ஸோ கலரை வச்சு நம்ம வந்து இந்த ரெண்டு ஸ்டோனையும் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியும். எப்பயுமே வந்துட்டு இந்த ஃபேட், அதாவது கொழுப்புனாக நிறைஞ்ச பித்தப்பை கற்கள் வந்துட்டு ரொம்ப எல்லோ கலரையும் க்ரீனிஷ் கலரையும் வந்து இருக்கும். அதாவது எல்லோ, அதாவது மஞ்சள், அதாவது பச்சை நிறத்துக்கு வந்து இருக்கும். அதுவே வந்து பிகிர்பின்னாக ஏற்படும், ஏன்னா அது ரத்தத்தினால தானே வருது. ஸோ அப்போ வந்து கருப்பு அல்லது ப்ரௌன் நிறத்துக்கு வந்து இருக்கும், செம்மண் கலரில். சைஸுமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நார்மலான கொழுப்பு கற்கை வந்து நிறைய ஃபார்ம் ஆகி குட்டி குட்டி டேப்லெட் ஷேப்பில் தான் இருக்கும். ஆனால் வந்துட்டு இந்த பிகிர்பின் சொல்லக்கூடிய அந்த அமிலத்தினால் ஏற்படுற கற்கள் வந்து ரொம்ப பெரிய பெரிய கற்களாக வந்து இருக்கும். ஸோ இந்த கற்கள் வந்துட்டு நம்ம பித்தப்பையே இருக்கும்போது நமக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாது. அது வந்துட்டு பெருசாக இருந்தாலும் சிறியதாக இருந்தாலும் சரி. ஆனால் அது நம்ம செரிமானத்துக்கு மட்டும் சில கோளாறுகள் வந்து வரும். ஆனால் அதே கற்கள் வந்துட்டு நம்ம வெளியே வந்து அந்த டக்ட், அந்த குழாய் இருக்க காமன் பைல் டக்ட்னு சொல்லக்கூடிய அந்த டியோடினத்துக்கு போகக்கூடிய அந்த குழாய்களை வந்துட்டு அடைப்பு ஏற்படுத்தும் போது தான் நமக்கு பெயின் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். பெயின் வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கல்லீரல் பகுதிகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்புறம் நடுப்பகுதி, வயிறுடைய நடுப்பகுதி வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு இன்டைஜஷன், அதாவது செரிமான கோளாறு, பிளாட்டிங், அப்புறம் வயிறு உப்பசமாகிறது, வாந்தி வர மாதிரி இருக்கிறது, நாசியா மாதிரி இருக்கிறது, சில டைம் வந்து வாமிட்டே கூட வரும். ஏர்லி மார்னிங் வந்துட்டு அந்த பித்த நீர் வந்து ரொம்ப ரொம்ப அதிக அளவு வந்து சுரந்துட்டே இருக்கும். நமக்கு ரொம்ப சிவியரான கண்டிஷனில் வந்துட்டு இந்த நோய் தொற்று, அதாவது ஏற்பட்டு அந்த பித்தப்பை கற்கள் அடைப்பு ஏற்படுது இல்லையா, ஸோ அதனால் நோய் தொற்று கூட ஏற்பட்டு நமக்கு வந்து ஃபீவர் கூட வந்து வரும். ரொம்ப ரொம்ப பெயின் சிவியராக இருக்கும்போது நம்ம ரைட் ஷோல்டர், அதாவது வலது பக்கம் ஷோல்டர் வந்து ரொம்ப பெயின் அதிகமாக இருக்கும். விழா எலும்புகள், கிட்னி ஸ்டோன் எப்படி வந்து அடிமுதுகு பேக் சைடுலாம் வலி பரவுமோ அதே மாதிரியே வந்துட்டு இதுலேயும் வந்து வலி வந்து காணப்படும். ஸோ இது மட்டும் இல்லாமல் யூரின் வந்து ரொம்ப டார்க் கலர், அதாவது எல்லோயிஷ் ரெட் கலருக்கு போகிறது, கண்கள் கூட வந்து சில டைம் வந்துட்டு மஞ்சள் நிறமாக மாறும். அதாவது மோஷன் வந்து எப்படின்னா ரொம்ப பேயோ, அதாவது வெளியேறிய மஞ்சள் நிறத்துக்கு வந்து போகும். காமனாக யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்களை கம்பேர் பண்ணும்போது ஃபீமேல், அதாவது பெண்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஒபீஸாக குண்டாக இருக்கவங்களுக்கு, வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருந்துட்டு சரியான உணவுகளை வந்துட்டு சாப்பிடாம இருக்கும் பொழுது, அப்புறம் விரதம் அந்த மாதிரி ஃபாஸ்டிங் டைமில் வந்துட்டு ரொம்ப ரொம்ப அதிகமாக இந்த பித்தப்பை கற்கள் வந்து ஏற்படும். நமக்கு வந்து காமனாகவே இந்த பைல்ன்றது வந்துட்டு செக்ரீட் ஆகி நமக்கு ரெடியாக இருக்கும். நம்ம உணவு போட்டதும் அந்த பலூன் ஷேப்பில் இருக்கக்கூடிய பித்தப்பைகள் வந்து அந்த பைல் வெளியே வந்து நம்ம டைஜஷனை வந்து நல்லா செரிமானத்தை வந்து சரி செய்யறதுக்கு இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம சாப்பிடாம இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த பைல் வந்து அப்படியே வேஸ்ட் ஆகும்போது அது அப்படியே வந்துட்டு கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆகி பித்தப்பை கற்களாக வந்து நமக்கு ஃபார்ம் ஆகும். அதனால கரெக்டான டைமுக்கு வந்து ஃபுட்டு எடுத்துக்கும் போது இந்த கால்பிளாடர் ஸ்டோன் வந்துட்டு நம்ம வந்துட்டு காப்பாற்றிக்க முடியும். அப்புறம் வந்துட்டு ஓசிபி பில்ஸ், அதாவது கருத்தடை மாத்திரை எடுத்துக்கிறவங்களுக்கு, ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கவங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்துட்டு பித்தப்பை கற்கள் வந்து ஏற்படும். இதை எல்லாத்தை விடவும் முக்கியமாக வந்துட்டு கொழுப்பு சம்மந்தப்பட்ட உணவுகள் எடுக்கிறவங்களுக்கு தான் இந்த பித்தப்பை கற்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்து அதிக அளவில் வந்து ஏற்படும். அப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறவங்களுக்கும் இது ரொம்ப காமனாக வந்து இருக்கும். ஸோ இது மாதிரி பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், எவ்வளோ சைஸில் வந்து ஸ்டோன் பித்தப்பை கற்கள் வந்து இருந்தாலும் நம்ம ஹாஸ்பிட்டலில் நல்ல விதத்தை வந்து க்யூர் பண்ணிகிட்ருக்கோம். சில மாதங்கள்லேயே வந்துட்டு முழுமையாக குணப்படுத்திகிட்ருக்கோம் பேஷண்ட்ஸ்க்கு. அவங்களுடைய கைநாடியை பார்த்தே வாத பித்த கஃப தோஷங்களை கணக்கிட்டு நம்மக்கிட்ட இருக்க சித்த ஆயுர்வேதா தரமான மருந்துகளை வழங்கி சில மாதங்களே நம்ம பேஷண்ட்ஸ்க்கு வந்து முழுமையாக குணப்படுத்திகிட்ருக்கோம். நம்மளுடைய ட்ரீட்மெண்ட் பேசிஸ் எப்படின்னா இம்யூன் பூஸ்டர், அதாவது நோய் எதிர்ப்பு சக்திக்கும் நம்ம ஹாஸ்பிட்டலில் சேர்த்து மெடிசன்ஸ் தரும்போது நோயின் பாதிப்பு வந்து ரொம்ப தீவிரமடையாமல் எளிதாக சீக்கிரமாகவே வந்து குணமாயிடும்.
அது மட்டும் இல்லாமல் கல்லீரல் மற்றும் கணையம், சிறுநீரகம் இது மாதிரி உள் உறுப்புகளை வந்துட்டு பலப்படுத்துறதுக்கும் நம்ம சேர்த்து மருந்து கொடுக்கும் பொழுது நோய் வந்துட்டு ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே வந்துட்டு சரியாகிடும். இது மாதிரியான சிகிச்சை முறையை கையாள்வது தான் நம் ராமலிங்க சித்தா ஆயுர்வேதா மருத்துவமனையின் தனித்துவம், கூடுதல் சிறப்பும் கூட. ஸோ இது மாதிரியான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு நேரில் வந்தும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா மெடிசன்ஸு அவங்களுக்கு கொரியர் மூலியமாகவே அனுப்பி வைக்கப்படும். மேலும் இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ட்விட்டர், ஃபேஸ்புக் இதை ஃபாலோ பண்ணி உங்கள் கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை வந்து கேட்டறியலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ எப்போ போட்டாலும் உடனுக்குடன் ஒளிபரப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
தலைமை மருத்துவமனை ராமலிங்கா மருத்துவமனை, ராமலிங்கா சித்தா ஆயுர்வேத மருத்துவமனை, கீழ்செட்டிப்பட்டு, கள்ளக்குறிச்சி ரோடு, திருவண்ணாமலை.